ஏன் இன்னும் வரைக்கும் பேசவே இல்லை?
Acts chapter 20 verse 28. Therefore take heed to yourselves and to all the flock, among which the Holy Spirit has made you overseers, to shepherd the church of God which he purchased with his own blood.
இன்ன வரைக்கும் ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை ஜனங்களுக்கு டீச் பண்ணல? ஏன்னா இவங்களுக்கு தேவை எல்லாமே இந்த தசம பாகம் கொடுத்தா okay. சண்டேல வந்து என்னன்னா வர்ஷிப் வந்து பண்ணணும். அப்படியே நல்லா வந்து என்னன்னா மியூசிக்லாம் போட்டு லைட்னிங்ஸ்லாம் செட் பண்ணி ஒரு வர்ஷிப் நடத்திட்டா போதும். அப்படியே தங்களோட ஜனங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி சாட்டிஸ்ஃபை பண்ணி பாடி ஆஃப் கிரைஸ்ட் மேல ஒரு அக்கறையே இல்லாம போயிடாரு. எவ்வளவு தெளிவா வந்து என்னன்னா பவுல் எழுதியிருக்கிறாரு பாருங்க. நம்ம பாடி ஆஃப் கிரைஸ்ட்ல இருக்கிறோம். அப்போ பாடி ஆஃப் கிரைஸ்ட் ஒரு காரியம் டேமேஜ் பண்ணதுன்னா அப்போ ஊழியக்காரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பேசணும். ஏன்னா இந்த பாடி ஆஃப் கிரைஸ்டுக்கு தலைவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எபேசியர் 1வது அதிகாரம் 22 23 நம்ம பார்க்க, பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை தலையாய் நிறுத்தியிருக்கிறார், தலையாய் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவராய் கொண்ட மூல அஸ்திவாரமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை வழிபடுற நாம, வழிபடுற ஊழியக்காரங்க இன்ன வரைக்கும் சபையாகிய சரீரத்துல கரிசனையற்றவர்களாய்.